அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, தந்தையின் திருவுளம் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். நானா வரல, என்னை அனுப்புனது தந்தை தான், என்னை அனுப்பினது அவரே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நற்செய்தியில சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றாரு. அமெரிக்காவுல ஒரு ஹோட்டல், ஒரு தம்பதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய இடத்துக்கு போய் ஹோட்டல்ல தங்குறதுக்கு இடம் இருக்கான்னு தேடிக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா எங்கேயுமே இடம் கிடைக்கல. கடைசியில ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க போய், சார் எல்லா இடத்துலயும் நாங்க கேட்டோம், எங்கேயுமே ரூம் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க, தயவுசெய்து நீங்களும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க, இந்த நடுராத்திரியில எங்களால போய் எங்கேயும் ரூம் தேட முடியல அப்படின்னு சொல்லி ஒரு அங்க உள்ள இளைஞர்கிட்ட போய் கேக்குறாங்க. அப்ப அந்த இளைஞர் என்ன பண்றாரு, இங்க ரூம் எல்லாமே ஃபுல்லாயிட்டு எந்த ரூமும் ஃப்ரீ இல்ல ஃப்ரீயா இல்ல, ஆனா ஒன்னே ஒண்ணு நான் செய்யலான் இருக்கேன், நீங்க உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னா என்னுடைய அறை சின்னோண்டு தான், உங்களால முடிஞ்சா இந்த ரூம்ல தங்கிக்கோங்க, நான் வேணா வெளியில போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப சரி தம்பி நாங்க இங்கேயே தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்த பெரியவர் அவருடைய ஒய்ஃப் என்ன பண்றாங்க, அங்கேயே தங்கிக்கிறாங்க. அந்த இளைஞர் என்ன பண்றாரு, வெளியில அந்த கடுமையான குளிர்ல தங்கி இருக்கிறாரு. மறுநாள் காலையில எந்திரிச்சு அஹ் சொல்ற சொல்லியிருக்காங்க, கடவுள் வந்து நம்மளுக்கு நேரா வந்து வரமாட்டாரு, ஆனா உங்க ரூபமா எங்களுக்கு நேத்து நைட்டு கடவுள் செயல்பட்டாரு அப்படிங்கிறத நாங்க உணர்ந்தோம். கடுமையான பணியில நீங்க இருந்தீங்க, ஆஹ் எங்களை வந்து உள்ள படுக்க வச்சிருந்தீங்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லி அந்த பெரியவரும் அந்த அவங்க ஒய்ஃபும் வந்து சொல்லி நன்றி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த இளைஞருக்கு வந்து என்ன பண்றாங்க, என்ன ஆகுது அப்படின்னா ஒரு லெட்டர் வருது நியூயார்க்கு வர சொல்லி. அந்த இளைஞர் என்ன பண்றாரு அப்படின்னா நியூயார்க்கு போறாரு. அந்த நியூயார்க் போனோன்னே அவரை ரிசீவ் பண்றதுக்காக ஒரே ஒரு மனுஷர் மனுஷன் வந்து அங்க காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அவர் கூட்டிக்கிட்டு போறாப்புல, நீங்க அஞ்சாவது ஃப்ளோர் போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஞ்சாவது மாடிக்கு போங்க அப்படின்னு. அஞ்சாவது மாடிக்கு போனா அங்க ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, அங்க ஒரு பெரிய ஹோட்டல் கட்டி அந்த ஹோட்டலை இந்த இளைஞருக்காக, இளைஞர் தான் ஓபன் பண்ணணும், இந்த அந்த ஹோட்டல் இந்த இளைஞருக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மட்டும் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அந்த ஹோட்டலை ஓபன் பண்றாரு. ஹோட்டலை ஓபன் பண்ணி அங்க உள்ள போகும்போது யாருக்கு ரூம் கொடுத்தாரோ அவங்களே அந்த ஹோட்டலை இவருக்காகவே கட்டி இவர் இவரோட இவருக்கே அதை வந்து சொந்தமா எழுதி கொடுத்துட்டதா அந்த ஒரு உண்மை சம்பவம் சொல்லுது. அந்த இளைஞர் பேர் என்ன அப்படின்னா ஜார்ஜ் வால்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் ஜார்ஜ் போல்ட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெரியவருடைய பேர் என்ன அப்படின்னா வால்டர் ஆஸ்ட்ரியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அந்த ஹோட்டலுடைய பேரே வந்து வால்டார் ஆஸ்ட்ரியா அப்படிங்கிற அந்த பேர்ல தான் அந்த ஹோட்டலோட பேர் இருக்கு. அந்த இளைஞருக்கே அந்த ஹோட்டலை எழுதி வச்சுறாங்க. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இது உண்மையான சம்பவம் அப்படின்னாலும் கடவுளுடைய கடவுளுடைய உடனிருப்ப உணர்த்துற கூடிய ஒரு கதையாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னா கடவுள் நேரா வந்து வரப்போட கிடையாது. ம மகனை வந்து அனுப்புனார். யாரு? தந்தை கடவுள் அனுப்புனார். நானாவே வரல, என்னை அனுப்பினவர் என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே ஜீசஸ் என்ன சொல்றாரு, அவர் ஏன் என்னை அனுப்புனாருன்னா பாவம் செய்யாம இருக்கிறதுக்கும் பாவத்துல இருந்து இந்த மக்களை மீட்கிறதுக்காக தான் என்னை அனுப்புனாரு அப்படிங்கிறார். அப்ப திரும்பி திரும்பி நம்ம அந்த தவக்காலங்கள்ல கடைசி புனித வாரத்தை நெருங்க போறோம். புனித வாரத்துடைய நெருக்கத்திலையும் கடவுள் என்ன சொல்றாரு, பாவம் செய்யாத அப்படிங்கிறாரு. எந்த ஒரு குழந்தையும் ஆஹ் அப்பாவுக்கு பய அம்மாவுக்கு பயப்படுறதை விட அப்பாவுக்கு தான் பயப்படும். ஏன் அப்படின்னா அப்பா கண்டிப்பானவர், அதே நேரத்துல உண்மையா ரொம்ப பாசமா இருப்பார். அது ஆனா அம்மா பாசமா இருக்க மாட்டாங்களா, கண்டிக்க மாட்டாங்களா அப்படின்னா அம்மா அத அம்மாவுடைய த வழி தனி வழி, அப்பாவுடைய வழி தனி வழி. அப்ப அந்த தந்தை கடவுள் என்ன பண்றாரு, மந்தைகளாகிய நம்மளை ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காக ஒரு ஆயனை அனுப்புறாரு. அந்த ஆயன் யாருன்னா இயேசுதாங்க. அந்த இயேசுவை இயேசு காட்டுற வழியில நம்ம போகணும் அப்படிங்கிறது தான் தந்தையுடைய திருவுளம். நம்ம பாட்டுக்கு வேற எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா அந்த ஆயன் நம்மளை தேடி கண்டுபிடிச்சு மீட்டெடுக்கிறதுக்காக தான் வந்தாரு அப்படிங்கிறாங்க. அப்ப ஆயனாகிய இயேசு காட்டுற வழியில நம்ம போகிறதுக்கான உகந்த காலம் இந்த தவக்காலம் அப்படிங்கிறத சொல்லி அந்த தந்தையினுடைய திருவுளத்தை இயேசு நிறைவேற்றுவதற்காக எப்படி இந்த உலகத்துக்கு வந்தாரோ அதே போல இயேசுவினுடைய அன்பு கட்டளைகளை நம்ம பின்பற்றி வாழ இந்த தவக்காலம் நம்மளை அழைக்குது. நம்ம வாழ்வோமா?